இல்லை சார், ஒரு மாற்றம் வேணும் சார். ஒரு நல்ல நல்ல ஒரு டீசெண்டான ஒரு ஒரு நேர்மையான அரசியல்வாதி தமிழகமே எதிர்பார்க்குது. எல்லாமே இந்த திராவிட கட்சியெல்லாம் இது வரைக்கும் எல்லாருமே ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. ஒரு நேர்மையான அரசியல்வாதி வந்து வ- வரணும். ஆனால் விஜய் எப்படின்னு சரியா எங்களுக்காக கணிக்க முடியல. ஆனால் தமிழகம் வந்து ஒரு நல்ல அரசியல்வாதியை எதிர்பார்த்துட்டு இருக்கு. காமராஜருக்கு அப்புறம் ஒரு சிறந்த அரசியல்வாதி இது வரைக்கும் தமிழ்நாட்டிலே வரல சார்.
மக்கள் செல்வாக்கு எப்படி இருக்கு விஜய் அவர்கள்?
மக்கள் செல்வாக்கு வந்து இப்போதைக்கு ஒரு ஆவரேஜாக தான் சார் இருக்கும். கூட்டணி அடிப்படையில் தான் சார் இதெல்லாம் ஜெ- அவரால் ஜெயிக்க முடியும். தனியாக நின்று ஒன் மேன் ஷோவாக ஜெயிக்க முடியாது அவரால.
உங்களோட கருத்து?
நல்லதுதான். ஒரு ஒரு புதிய மாற்றமா இருக்கும்ல. ஏற்கனவே இருக்கிற கட்சியை விட புதுசாக ஒருத்தர் வந்திருக்கிறாரு அரசியல்ல. இவர் கொஞ்சம் செய்வாருன்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சம் இந்த முனிசிபாலிட்டி எலெக்ஷனுக்கு ஒரு பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிறாங்க. கொஞ்சம் நல்ல ஒரு இருக்கு, பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. அவங்க இன்னும் நல்லா கொஞ்சம் பெட்டரா பண்ணுவாங்கன்றது ஒரு எதிர்பார்ப்பு எனக்கு இருக்கு. பண்ணுவார், நல்லா பண்ணுவார். இருக்கு இருக்கு அவருக்குன்னு ரசிகர் இருக்கிறாங்க. அது இல்லாம பார்த்தீங்கன்னா அவர் சைடு அந்த சேவைகள் பொது தொண்டுகள் மேல அவருக்கு ஒரு சில இன்னும் கூட பார்த்து அவர் அரசியல் கட்சி தொடர்ந்து ஒரு அறிவுரை ஒன்று சொல்லியிருக்காரு, ஃபெயில் ஆனவங்களுக்கு கொஞ்சம் ஊக்கம் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி எந்த கட்சியும் எதுவுமே சொன்னதை நான் பார்த்தது இல்லை. அவர் சொல்லியிருக்கிறாரு, இந்த மாணவர்களுக்கு இன்னும் கூட ஒரு அவ- அவர் அப்துல் கலாம் எப்படி ஒரு மாணவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரோ அதே மாதிரி விஜய் ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு நான் எதிர்பார்க்கிறேன். பார்க்குமா அப்படின்னு தெரியுது.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா எப்படி பாக்குறீங்க? ஆதரிப்பீங்களா?
விஜயா? ஆ, அதான் யங் யங்கஸ்டர்லாம் கொஞ்சம் ஓட்டு போடுவாங்க. யங்கெல்லாம் லைக் பண்ணுவாங்க எல்லாம் யங்கஸ்டர்லாம்.
மக்கள் செல்வாக்கு இருக்குமா அவருக்கு?
இருக்குது, ரஜ ரஜினி போல இருக்கு இருக்குது ரஜ செல்வாக்கு.
இந்திய ஜனநாயகத்தில் ஒவ்வொருத்தரும் வந்து யார் வேணா வந்து நம்ம நிற்கலாம். அதனால எந்த ஒரு இது எனக்கு எதிர்ப்பு கிடையாது. வரவேற்கணும். இன்னைக்கு இளைஞர்கள் அனைவருமே அரசியல் தெரிஞ்சுக்கணும். அரசியல் பற்றி புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக வந்து அரசியல் ஈடுபடணும்னு நான் சொல்லுவேன்.
இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறையில இப்ப சீமான் அவர்களும் வர்றாரு அரசியலுக்கு. நீங்க எப்படி யாரு ஆதரிப்பீங்க?
இல்லை, யாரை எல்லாமே எல்லாருமே அதுதான்.
விஜய் பாக்குறீங்களா சீமான் அவர்கள்?
பட் அவங்கவுங்களுக்கும் ஒரு கொள்கைகள் இருக்கும். அந்த கொள்கையின் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் விரும்புவாங்க. அது யார் நம்ம வந்து சொல்றது உண்மைத்தன்மை யார் மேல இருக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வாக்களிக்க போகிறோம். மக்கள் செல்வாக்கு இருக்குமா அப்படிங்கிறத விட ரசிகர்களுடைய செல்வாக்கு தான் இருக்கு. பொதுமக்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்குவாங்க அப்படிங்கிறது அவங்க பொதுமக்களுக்கு தான் தெரியும். ஏன்னா வந்து யாரையுமே மாற்றம் எல்லாம் தான் சொல்றாங்க சார். எல்லாரும் தான் அரசியலுக்கு வரும்போது நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு தான் சொல்றாங்க. யாரும் மாற்றம் பண்ற மாதிரி தெரியல. முதல்ல மக்களும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாற்றத்தை ஃபர்ஸ்ட் நமக்குள்ள ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் ஃபர்ஸ்ட் நம்மளே மாத்திக்கணும். அதுக்கப்புறம் தான் அரசியலில் மாற்றத்தை பார்க்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தா உங்களோட ஆதரவு எப்படி? ஆதரிப்பீங்களா?
விஜய் வந்தால் நாங்கள் தான் ஓட்டு போடுவோம். விஜய் வந்தால் நல்லா இருக்கும். இந்த இதுல வெள்ள பாதிப்புல எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணாரு, நிறைய ஹெல்ப் பண்ணாரு. சின்ன வயசுலேருந்து நான் விஜய் ஃபேன் தான், ரொம்ப பிடிக்கும். அவர் படம் எல்லாம் பார்த்துக்கிறேன். அவர் அரி- அரசியலுக்கு வந்தால் நல்லா இருக்கும். யங்ஸ்டருக்குலாம் ரொம்ப பிடிக்கும் அவர் வந்தால். அவர் வரணும் ஆசைப்பட்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக பதவி ஏற்கணும் அவர் வந்து.
மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு இருக்கா? மக்கள் செல்வாக்கு.
ஆ, நிறைய இருக்கு. அவர் வந்து நடை நட நடனத்துலேயும் பெரிய இதுதான், படத்துலையும் அரசியல்லையும் வருவார். நம்பிக்கை இருக்குது.
விஜய் அவர்கள் வந்தா ஒரு மாற்றம் வருமா?
ஆ, மாற்றம் கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த வருஷம் தான், அடுத்த இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் அவர் வந்து இது பண்ணுறாரு. அதனால பெரிய மாற்றம் எதிர்பார்க்கும்.
இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு தலைமுறையில யார் வந்தா நல்லா இருக்கும் விஜய் தவிர?
சீமான்.
ஏமா
ரெண்டு பேரும் போட்டி போடலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து போட்டி போடணும். மிச்சப்படி யாரும் வாய்ப்பு இல்லை வர்றதுக்கு. அண்ணன் வந்துட்டாருன்னா அண்ணன் தான், தளபதி தான். யாரும் வாய்ப்பே இல்லை.
உங்க ஓட்டு யாருக்கு?
எங்கள் ஓட்டு எப்பயுமே அண்ணன் தான், தளபதி தான்.
எப்படி அவர் வந்தா ஒரு ம- மக்கள் செல்வாக்கு இருக்குமா வந்தா அரசியல்?
இருக்கும். நாங்க பாருங்க,
போன்ல வருதானா?
ஃபோன்லேயே அவர் தான். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே, என்ன சொல்றீங்க?
அவர் வந்தா ஒரு மாற்றம் இருக்குமா விஜய் அவர்கள் வந்தா?
வந்து பார்க்கலாம், எல்லாருக்கும் ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாமே.
இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறையில விஜய் தவிர வேற யார் வரலாம்? விஜய் கூட யார் வரலாம்? நிறைய பேர் வர்றாங்க.
அவர் ஒண்டியா நின்று போட்டி போட்டாலே கரெக்டாக இருக்கும்.
கண்டிப்பா ஆதரிக்க தானே செய்வோம். ஏன்னா வந்து இப்போ அரசியல்ல இருக்கிற அவ்வளோ பேரே படிக்கிற பசங்களுக்கு அவ்வளோ பண்றது இல்ல. ஜஸ்ட் ஃபுட்டு கவர்மெண்ட் அவ்வளோதான் பண்றாங்க. இப்போ நல்லா மார்க் எடுத்த பசங்கள்லாம் தளபதி என்ன பண்ணாருன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆக்சுவலாக அவர் ப்ரொமோஷன் பண்ணாலும் அது நல்லது தானே பண்ணாரு. இவரை பார்த்து இன்னொரு நாலு பேர் பண்ணுவாங்க அதை கண்டிப்பா. இவரை பார்த்தாலாச்சும் மற்றவங்க பண்ணுவாங்கன்றதுக்காக தான் அவர் அவ்வளோ பெரிய ப்ரொமோஷனே பண்ணாரு. இப்போ இது ஃப்ளட்டுக்கு அப்பவும் பாருங்க, ஃபுட்டு எல்லாமே கொடுத்துட்டு தான் இருந்தாரு. கண்டிப்பா ஆதரிப்போம். இது இப்போ இப்போ எதுலயும் எந்த ஒரு பொசிஷன்லயும் இல்லாம அவ்வளோ பண்றவரு கண்டிப்பா அரசியல் அரசியலுக்கு வந்தா நல்லதுதான் பண்ணுவாரு. ஸோ கண்டிப்பா நாங்க மட்டும் இல்ல, மோஸ்ட் ஆஃப் இளைஞர்கள், அவர் ரசிகரா மட்டும் இல்ல, அஸ் ஒரு இந்தியன் சிட்டிசனாவும் சொல்றோம், கண்டிப்பா அவருக்கு தான் ஆதரிப்போம்.
தளபதி அவர்கள் வந்து அவர் மக்கள் மத்தியில ஒரு செல்வாக்கு இருக்கு.
கண்டிப்பா இருக்கும், ஆப்வியஸா இருக்கும். அவர் அவர் படத்துல நடிக்கிற ஹீரோவா மட்டும் இல்ல, மிச்சம் எல்லாத்துக்கும் இருக்கும்ல. அவர் பண்ற நல்லதுக்கா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இருக்கும்ல. கண்டிப்பா ஆதரிப்பாங்க மக்கள் எல்லாரும்.
அவர் தளபதி அவர்கள் வந்தா ஒரு மாற்றம் வருமா தமிழ்நாட்டில்?
ஷுர்னா யாருமே யார் எப்போ வரும்போது வ- வரும்போது நல்லது பண்றேன்னு தான் சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. ஸோ இவர் வர்றதுக்கு முன்னாடியே நல்லது பண்றாருல, கண்டிப்பா மாற்றம் நடக்கும் தான்.
இப்ப தளபதி அவர்களை தவிர இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறையில இவர் வந்தா நல்லா இருக்கும்னு யாரை?
இப்போதைக்கு அந்த மாதிரி பார்த்து யாருமே ஃபீல் இல்லைண்ணா.
தளபதி தான்.
ஆமா, ஏன்னா நிறைய பேர் பேசுறாங்க தவிர்த்து அவ்வளவுதான். இவங்களை பத்தி அவங்க பேசுறாங்க, அவங்கள பத்தி இவங்க பேசுறாங்க, அவ்வளவுதான். அது தவிர்த்து வேற யாருமே இது பண்றேன் அது பண்றேன்னு சொல்றாங்க தவிர பண்றதுக்கு அப்புறம் பண்றது இல்லையே.
அவர் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நிறைய அந்த கல்வி மையம்லாம் பண்றேன்.
ஆமா.
இதை எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் அதான் அதுக்காக தான் நான் சொல்றேன். வரதுக்கு முன்னாடி ஒரு பொசிஷன்ல அவர் இல்ல, எல்லாமே அவரால் இவ்வளவு பண்ண முடியுது. சப்போஸ் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு பொசிஷன் கெயின் பண்ண அப்புறமா அவரால் ஏன் பண்ண முடியாது? அப்போ அவர் அவருக்கு இன்னும் செல்வாக்கு அதிகமாகும். நிறைய இரு இள- இளைஞர்கள் அவர் பின்னாடி நிப்பாங்க. இப்பவே அவர் பேரை வச்சு எவ்வளவு பண்றாங்க மக்கள் இயக்கம்ன்ட்டு ப- அவங்க ரசிகர்கள் எல்லாரும் சேர்ந்து. ஸோ கண்டிப்பா மாற்றம் நடக்கும், நிறைய நல்லது நடக்கும்.
விஜயா ஆ, ஆதரிக்கிறேன்.
விஜய் எப்படி அவர் ஆட்சி அரசியலுக்கு வந்தா மக்கள் செல்வாக்கு இருக்குமா?
போக போக தான் தெரியும் என்னன்ட்டு.
ஒரு மாற்றம் வருமா அவர் வந்தா?
மாற்றம் வர வாய்ப்பு இருக்கு.
தமிழ்நாடு அரசியல் விஜயை தவிர்த்து வேற யாரு இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறை?
இப்போ இருக்கிறதுல வரும் சட்டசபையில் விஜய்க்கு ஆதரவு இருக்குன்னு சொல்லலாம்.
ஆதரிக்கிறோம் தான். புதுசாக ஒருத்தர் வராரு, அவரை சப்போர்ட் பண்ணி தான் பார்ப்போம்.
மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கும்?
மக்கள் செல்வாக்கை விட இளைஞர் செல்வாக்கு நிறைய இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஒரு மாற்றம் இருக்குமா வந்தா?
இருக்கும், ஓட்டு வித்தியாசத்தில் மாற்றம் இருக்கும். மற்றபடி ஜெயிக்கிறதும் ஜெயிக்காததும் மக்களும் அவங்க என்னென்ன கொள்கை வைக்கிறாங்க அதை பொறுத்து.
விஜய் அவர்களை தவிர்த்து வேற யார் வந்தா நல்லா இருக்கும் இப்ப இருக்கக்கூடிய இளைய தலைமுறை?
விஜய் அவர்கள் தவிர்த்து இப்போ டிஎம்கே இருக்கு, நல்லா இருக்கு.
இல்ல,
இல்லை, கண்டிப்பாக அது வரவேற்கத்தக்கது தான். ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு நம்ம பார்த்துட்டோம். ஒரு நடிகராக இருந்து நிறைய இதுக்கு முன்னாடியே செஞ்சுட்டாரு. இப்போ செய்வோம்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக அவர் செய்வார். நம்ம ஆதரிக்க வேண்டியதுதான். கண்டிப்பா
அவர் வந்தா ஒரு மாற்றம் இருக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும், நம்புறோம். ஏன்னா இளைஞர்களுக்கும் சரி, மற்றவங்களுக்கும் எல்லாருக்கும் சரி, கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அவர் ஆட்சிக்கு வரணும் தான் எல்லாரும் எதிர்பார்க்கணும்.
மக்கள் செல்வாக்கு எந்த அளவுக்கு இருக்கும்?
ஆஹ் இருக்குங்க. இது எப்படின்னா, ஆஹ் கலைஞர் பீரியட்ல இருக்கும்போது எம்ஜிஆர் எப்படி வந்தாரோ அதே போல இப்போ மு க ஸ்டாலின் ஐயா இருக்கும்போது தளபதி அவர்கள் வந்திருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி தளபதி அவர்கள் தளபதி அவர்கள் வருவாருன்ற நம்பிக்கை.
கூட்டணி அமைச்சா வரலாமா இல்ல சுயேட்சையில வரலாமா?
இல்ல இல்ல, அவரு தனியா இருந்தாலே ஜெயிச்சிருவாருங்க. கூட்டணி இல்லாம இருந்தா நல்லா இருக்கும். மற்ற தலைவர் போல இல்லாம இவரு கூட்டணி இல்லாம இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
சுயேட்சையில. இப்ப விஜய் தவிர புதிய இ- இளைய தலைவர்கள் யார் வந்தா நல்லா இருக்கும்?
இல்ல, எனக்கு தெரிஞ்சு விஜயே பெஸ்ட் தான் இப்போதைக்கு. இந்த தலைமுறைக்குன்னு பாத்தீங்கன்னா விஜய் தான். மற்ற யாரும் அவ்வளோ யூஸ் இல்லை.
ஆதரவு விஜய்.
ஆ என்னோட மட்டும் இல்லை, எல்லாரும்.